பிப்ரவரி நாலு ரத சப்தமி. இந்த மூணு பொருள் போதும், அசுர வேகத்தில் கடன் அடையும், தினம் தினம் பணம் வரும். ஏன் அடமானம் வச்ச நகையை கூட உடனே நீங்கள் மீட்க முடியும். இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை தவற விட்டுடாதீங்க, don't miss it. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பிப்ரவரி நாலு பார்த்தீங்கன்னா ரத சப்தமி. இந்த ரத சப்தமியை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரத சப்தமினா என்ன அப்படிங்கிறத. அதாவது எல்லா தெய்வங்களுக்குமே ஒரு ஜெயந்தி தினம், பிறந்த நாளாக சொல்லப்படுவது. இப்போ கிருஷ்ணர் பிறந்த தினத்தை கிருஷ்ண ஜெயந்தி அப்படிம்போம், ராமர் பிறந்த தினத்தை ராமநவமின்னு சொல்லுவோம். அதுபோல் சூரியன் பிறந்ததாக கருதப்படுற நாள் தான் இந்த ரத சப்தமி. இந்த ரத சப்தமியில் பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயண காலத்தில் தை அமாவாசை வருது இல்லையா? இந்த தை அமாவாசையில் இருந்து ஏழாவது நாள் தான் இந்த சப்தமி திதி. இதை ரத சப்தமின்னு சொல்லுவோம். இதை மகா சப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சப்தமிகள்லையே சிறப்பு வாய்ந்த சப்தமிங்கிறதுனால தான் இதை மகா சப்தமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இருந்து தான், அதாவது இந்த ரத சப்தமி திதியில இருந்து தான் தன்னோட ஒளிக்கதிர்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக கூட்டி வெப்பத்தை வந்து அதிகமாக வெளியிடுவார் அப்படின்னு சாஸ்திரம் வந்து சொல்லுது. அதை அறிவியலும் ஏற்றுக்கொள்கின்றது. இந்த ரத சப்தமி நாளில் விரதம் இருக்கிறவங்க நிறைய பேர். அந்த நாளில் விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபட்டா அப்படின்னா ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் அனைத்தும் வந்து சேரும்னு சொல்லுவாங்க. நம்ம விரதம் இருக்க முடியலனாலும் இந்த பீஷ்மருக்காக தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த ஏழு இலைகளை தலையில் வச்சு நம்ம அட்சதை போட்டு நம்ம குளிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு ஒரு தனி பதிவும் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மூணு பொருளை பயன்படுத்தி நம்ம பண பிரச்சனைகளை தீர்க்கிறது, கடன் அடைக்கிறது, பணம் நமக்கு வர வைக்கிறது, அது எப்படி அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நாளில் நம்ம நாராயணனையும் மறக்காமல் கும்பிடணும். ஏன்னா நாராயணனோட அம்சம்தான் சூரிய பகவான். அதனால தான் ரத சப்தமி நாளில் பார்த்தீங்கன்னா பெருமாள் ஆலயங்களில் சூரிய பிரபையில் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எம்பெருமான் எழுந்தருவார். திருப்பதியிலலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூரிய பிரபையில் அப்படியே எம்பெருமான் வந்து காட்சி தருவார். இந்த நாள் வந்து நம்ம தவற விட்டுட்டக்கூடாது. நீடித்த ஆயுளும் குறையாத ஆரோக்கியமும் அளிக்கக்கூடிய நாள் இது. அதனால் இந்த நாளில் இந்த மூணு பொருளையும் வச்சு இந்த பரிகாரத்தை செய்யணும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட இருபத்தி நாலு நிமிடங்கள். அந்த இருபத்தி நாலு நிமிடங்களை நம்ம தவற விட்டுடக்கூடாது. நாலாம் தேதி காலையில ஏழு ஐம்பத்தி நாலு வரை சஷ்டி திதி, அதற்கு பின் தான் சப்தமி திதி ஆரம்பிக்குது. இது எதுலன்னு பார்த்தீங்கன்னா கேலண்டர்ல இப்படி போட்டிருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. ஆனா வாக்கிய பஞ்சாங்கம் படி பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி நாலு முப்பத்தி ஏழுக்கு சப்தமி திதி ஆரம்பிச்சு அடுத்த நாள் அஞ்சாம் தேதி ரெண்டு முப்பத்தி ஒன்று வரை சப்தமி திதி இருக்கு. அதாவது நம்ம கேலண்டர்ல பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பத்தி நாலுக்கு பிறகு சப்தமி திதி போட்டிருக்கு. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கம் படி பார்த்தீங்கன்னா காலையில் நாலு முப்பத்தி மூ ஏழுக்கே ஏர்லி மார்னிங்கே ஆரம்பிச்சிருது. அதனால் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்திலே ஸ்நான முகூர்த்தம், அதாவது ஸ்நானம் பண்ண அப்படின்னு சொல்லுவோம்ல, குளிக்கிறதுக்கு, அதற்குரிய முகூர்த்தமும் போடப்பட்டுள்ளது. அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு முப்பத்தி மூணுல இருந்து காலையில் ஏழு ஒம்பது வரைக்குள்ள நம்ம அந்த எருக்க இலையை வச்சு குளிக்கிறத குளிச்சிடணும். இப்போ ராகு காலம் பார்த்தீங்கன்னா மூணு டு நாலரை, யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது டு பத்தரை, குளுசம் பன்னெண்டு டு ஒன்றரை. இப்போ ரத சப்தமி அப்படிங்கிற அந்த நாளில் நம்ம எருக்க இலையை வச்சு குளிக்கிறவங்க அந்த அஞ்சு முப்பத்தி மூணு விடிய காலம் அந்த நேரத்தில் இருந்து ஏழு ஒம்போதுக்குள்ளே குளிச்சிடணும். இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு துளசி இலை வேணும். அடுத்தது பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு இருந்தால் கூட போதும். ரெண்டு கிராம்பு. இந்த நாளில் நம்ம துளசி இலையை ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு தான் காரணத்தை நான் முன்னாடியே சொல்லிட்டேனே. இந்த நாளில் வந்து நம்ம எவ்வளவு தூரம் ரதசப்தமி நாளில் சூரியனை வழிபடுகிறோமோ அதே போல் பெருமாளையும் நம்ம மறக்காமல் வழிபடணும். பெருமாளுக்கு உகந்தது இந்த துளசி இல்லையா? இப்போ அந்த நேரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தகவலை தெரிஞ்சுக்குங்க. பெருமாளோட அவதாரம் தான் கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து தனக்கு பிடித்ததாக சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள்ல ஒன்று அபிஜித் நட்சத்திரம். அதே போல முகூர்த்தங்கள்ல அபிஜித் முகூர்த்தம். இந்த அபிஜித் முகூர்த்தத்துல எதை செஞ்சாலும் வெற்றி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அபிஜித் அப்படின்னாவே வெற்றி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம், கிருஷ்ணருக்குரிய இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோணம் உத்திராடம் இடையில வரும். அது மாசத்துல ஒரு முறை தான் வரும். ஆனா இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினம் தினம் வரும். நம்மளுடைய நடுப்பகல், அதாவது மதியம் பனிரெண்டு மணிக்கு முன்னாடி இருபத்தி நாலு நிமிடங்களும் பின்னாடி இருபத்தி நாலு நிமிடங்களும் சொல்லுவாங்க. அப்ப பதினொன்று முப்பத்தி ஆறுல இருந்து பனிரெண்டு இருபத்தி நாலு வரை இந்த அபிஜித் முகூர்த்தம் இருக்கும். சிலர் வந்து இதை மாத்தி கூட சொல்றாங்க. இந்த நாள்ல குளிகை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பனிரெண்டு டு ஒன்றரை. இந்த குளிசத்துல எதை செஞ்சாலும் அது வளரும், அது வந்து நல்லது அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே நான் கூட குளிசத்தை பத்தி ஒரு பதிவு போட்டிருக்கேன். இந்த குளிகை நேரம் பனிரெண்டு டு ஒன்றரை. இந்த அபிஜித் முகூர்த்தம் நான் சொல்லிட்டேன் பதினொன்று முப்பத்தி ஆறு டு பனிரெண்டு இருபத்தி நாலு. இந்த அபிஜித் முகூர்த்தமும் இந்த குலுசமும் சேர்ந்து வரக்கூடிய நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு டு பனிரெண்டு இருபத்தி நாலு நிமிடங்கள். அப்போ இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் பனிரெண்டு மணிக்கு பின்னாடி இருக்கு இல்லையா, இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த அபிஜித் முகூர்த்த நேரமும் சேர்ந்து வருது, குளிசம் அப்படிங்கிற அந்த நேரமும் சேர்ந்து வர்றதுனால நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு சக்தி அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ஒரு துளசி, பச்சை கற்பூரம், ரெண்டு கிராம்பு இதை எடுத்துக்கங்கன்னு சொன்னேன் இல்லையா. இதை என்ன பண்ணணும், ஒரு வெள்ளி கிண்ணம் எடுத்துக்குங்க. அந்த வெள்ளி கிண்ணம் இல்லை அப்படின்னா ஒரு வெள்ளியில் சின்ன இது இருக்கும் இல்லையா, அது என்ன குங்குமச்சிமிழ் இல்லை சந்தன கிண்ணம் இது மாதிரி இருந்தால் கூட ஓகே. அது சின்னதாக வச்சுருப்பாங்க சில பேர், அது மாதிரி இருந்தால் கூட எடுத்துக்கங்க. அதுவும் இல்லை எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்குங்க. இப்போ அந்த வெள்ளி கிண்ணத்தில் வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தங்க நாணயமோ தங்க நகையோ ஏதாவது ஒன்று எடுத்துக்குங்க. தங்க நகையும் இல்லை தங்க காயினும் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு பொட்டு தங்கமாவது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அந்த தங்கத்தை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் அந்த தங்கத்தை கையில் வச்சுக்கிட்டு அந்த துளசி இலை, பச்சை கற்பூரம், ரெண்டு கிராம்பு இதை கையில் வச்சுக்கிட்டு எனக்கு கடவுளே எனக்கு இருக்கக்கூடிய பண தடைகள் அனைத்தும் விலக வேண்டும், எனக்கு பணம் தினம் தினம் சேர வேண்டும், என்னுடைய கடன் அடைய வேண்டும், உங்களுக்கு என்ன நிறைவேற வேண்டும், பணம் தொடர்பான ஆசைகள் இருக்கோ அதை சொல்லி அதை வந்து நீங்கள் பெருமாளை நினச்சி சூரிய பகவானை நினச்சி வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த வெள்ளி கிண்ணத்துக்குள்ளே வைங்க. வச்சுட்டு இதை வந்து பீரோவில் நீங்கள் வைங்க. பீரோவில் தென்மேற்கு மூலை அப்படின்னு பீரோவுக்குள்ளே இருக்கும்ல இடம், அந்த இடத்துல நீங்கள் மூலையில் இந்த மூணு பொருளையும் வைங்க. ஒரு சிலர் வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பீரோ கூட வச்சுருப்பாங்க. ரூமுக்கு ஒரு பீரோ வச்சுருப்பாங்க. ரெண்டு பீரோ நிறைய பேர்த்து வீட்டில் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப எந்த பீரோவில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிருத்தி மூலை என சொல்லப்படுகின்ற அந்த இடத்துல வச்சிருக்க பீரோவில் தான் வைக்கணும். அதுவும் அந்த பீரோவில் தென்மேற்கு இடம் அப்படின்னு இருக்கும்ல, அந்த மே ரேக்கில் அந்த இடத்துல தான் இதை வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்குங்க. சில நாட்கள்லையே பார்த்தீங்கன்னா படிப்படியாக உங்கள் வீட்டில் தங்கம் சேர ஆரம்பிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அழிஞ்சு நேர்மறை சக்தி உள்ளே வரும். நேர்மறை சக்தி வந்ததுனாவே வீட்டில் வந்து தங்கம் சேரும். நீங்கள் நிறைய பரிகாரங்களை செஞ்சுருப்பீங்க. அந்த பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு பரிகாரமும் சும்மா சொல்லி பார்த்தாங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா அதற்கு பலன் கிடைக்காது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.